Hi guys, so நம்ம இன்றைக்கி டெய்லியும் பார்க்குற மாதிரி டாப் கெய்னிங் ஸ்டாக்ஸ்லேருந்து ஒரு சில ஸ்டாக்ஸ் எடுத்து Technical Analysis பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி இன்றைக்குமே நல்ல நல்ல ஸ்டாக்ஸ் நிறையா இருந்துச்சு. நம்ம ரீசெண்டாக டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டாக்லாம் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்துச்சு. இன்றைக்கி லார்ஜ் கேப்பில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், Tata motor, D V R, Tata Motors, O N G C, ஓஎன்ஜிசிலாம் நம்ம தனி செப்பரேட் வீடியோவே போட்டிருப்போம். டாடா மோட்டார்ஸும் நம்ம இன்ஸ்டா பேஜில் அடிக்கடி லெவல்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ மிட் கேப்பில் பார்த்தோம்னா ஹிந்து பெட்ரோ நம்ம இது ரீசெண்டாக டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா Tata Motors பார்ப்போம் ஃபஸ்ட்டு. ஸோ இங்கே பாருங்கள், அதோட ஆல் டைம் ஹை பிரேக் பண்ணி ஒரு செம ஒரு கேண்டில் வச்சுருக்கு. சூப்பர்பான ஒரு கேண்டில். வால்யூமும் அதே மாதிரி பார்த்தோம், வால்யூமும் பார்த்தோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், செம ஒரு இன்க்ரீஸிங் வால்யூம் வந்திருக்கு. கேண்டிலுக்கு ஏற்ற volume, large candle large volume. So இதை வந்து நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு அப்வோர்ட் சைனாக எடுத்துக்கலாம். இப்போ என்டர் ஆகலாமா அப்படின்னு கேட்டால் எஸ், பொட்டென்ஷியல் உள்ள ஸ்டாக்கு, நல்ல ஒரு பிராண்ட் உள்ள ஸ்டாக் இது. ரிஸ்க் எடுக்க ஒரு டென் இந்த தௌசண்ட் சிக்ஸ்டி ஃபைவ் லெவலில் ரிஸ்க்காக வச்சுட்டு நீங்கள் ஷார்ட் டேர்ம் ட்ரேடர்ஸ் வந்து என்ட்ரி எடுக்கலாம். ஆனால் தௌசண்ட் சிக்ஸ்டி ஃபைவ் அந்த லெவலில் வந்து ஸ்ட்ரிக்டாக ஸ்டாப் லாஸாக வச்சு மெயின்டைன் பண்ணலாம். ஸோ தௌசண்ட் சிக்ஸ்டி ஃபைவ் வைக்கிறத விட நம்ம ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பாயிண்ட்ஸ் கீழே கூட வைக்கலாம். ஸோ மார்க்கெட் இப்போ ரிவர்சல் எடுத்து இங்கே வந்தாலும் நமக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகாமல் நம்ம ஸ்டாப் லாஸ்லேருந்து தப்பிச்சிடலாம். ஸோ அதுக்காக ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பாயிண்ட்ஸ் நம்ம லெவல்லேருந்து கீழே ஸ்டாப் லாஸ் வச்சு ஷார்ட் டேர்ம் ட்ரேடர்ஸ் வந்து என்ட்ரி ஆகலாம். ஸோ நம்ம சொ நம்ம சொல்கிற எல்லாமே எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக மட்டும்தான். உங்கள் ஓன் அனாலிசிஸ் பண்ணி என்ட்ரி ஆகுங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு வந்து ஓஎன்ஜிசி ஸ்டாக்கை பற்றி பார்ப்போம். ஓஎன்ஜிசி ஸோ ஓஎன்ஜிசி பார்ப்பீங்க, நம்ம கொடுத்துருந்த ஜோன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரியாக்ட் ஆகி நல்ல ஒரு ப்ரைஸ் ரிஜெக்ட் ஆகியிருக்கு அப்படின்ட்டு. இன்றைக்கி அதே மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி நம்ம லெவலை வந்து க்ளோஸ் அண்ட் கிராஸ் வச்சுருக்கு. ஸோ ஹோல்டு பண்ணலாமா ப்ராஃபிட் எடுத்துடலாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ டென் ஷேர்ஸ் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ஃபைவு இந்த டைமில் செல் பண்ணுங்க. ஃபைவு செல் பண்ணிவிட்டு உங்கள் ஸ்டாப் லாஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. So three thirty five three thirty ஃபைவ்லேருந்து ஒரு ஒரு ஃபைவ் பாயிண்ட்ஸ் கீழே வச்சு உங்கள் ஸ்டாப் லாஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க மேலே நம்ம லெவலுக்கு. ஸோ இதை வந்து ஃபுல்லாக செல் ஹோல்ட் பண்ணணும், லாங் டேர்ம் ஹோல்ட் பண்ணணுன்றவங்க தாராளமாக ஹோல்ட் பண்ணலாம். ஸோ நம்ம ஓஎன்ஜிசி பொறுத்தளவுக்கு நம்ம லெவலை வந்து கரெக்டாக ரியாக்ட் ஆகிருக்கு. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு வந்து Tata T V R Tata motor T V R. So அதுவுமே ஒரு சூப்பர்பான ஒரு பிரேக் அவுட்டு. எஸ், இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ராப்பரான ஒரு பிரேக் அவுட் தான். ஏன்னா கேண்டிலோட முக்கால்வாசி பாடி பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட ப்ரீவியஸ் ஹைக்கு மேலே இருக்குது. செவன் ஹண்ட்ரட் அண்ட் டுவெல்லுக்கு மேலே தான் அந்த கேண்டிலோட முக்கால்வாசி பாடி இருக்குது. வால்யூம் பாருங்கள், சூப்பரான ஒரு வால்யூமு. நம்ம வந்து எஸ் என்ட்ரி ஆகலாம். என்ட்ரி ஆகிறதுக்கு ஒரு பிரமாதமான ஒரு சான்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி ஒரு ரெண்டு லெவலில் ஸ்டாப் லாஸை வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு ஷார்ட் டேர்மில் ரிஸ்க் எடுத்து என்ட்ரி ஆகலாம் தாராளமாக. ஸோ பார்ப்போம் அப்கமிங் டேஸில் டாடா மோட்டார் டிவிஆரும் டாடா மோட்டார்ஸும் மேலே போகலாம், அதிகபட்ச சான்சஸ் இருக்குது. நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நம்ம ஃபோர்த்தாக பார்க்க போகிற ஸ்டாக் வந்து ஹிண்ட் பெட்ரோ. ஸோ ஹிந்து பெட்ரோ நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணியிருக்கோம். நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, இந்த லெவலை க்ளோஸ் அண்ட் கிராஸ் வச்சுச்சுன்னா இந்த த்ரீ நைன்ட்டி சிக்ஸை டார்கெட் வச்சுக்கலாம். இந்த ஃபோர் இந்த இந்த ஃபோர் ஃபிஃப்டி நைனை நீங்கள் டார்கெட்டாக வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, ஸோ இங்கே மார்க்கெட் எப்போ போகும் அப்படின்னா, ஒன்ஸ் இதுக்கு மேலே இந்த ஒரு லெவலுக்கு மேலே த்ரீ நைன்ட்டி சிக்ஸ் இந்த லெவலுக்கு மேலே க்ளோஸ் அண்ட் கிராஸ் வச்சுச்சு அப்படின்னா ஃபோர் ஃபிஃப்டி நைனை நம்ம டார்கெட்டாக வச்சு ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸில் நம்ம வந்து வெயிட் பண்ணி ப்ராஃபிட் எடுக்கலாம். ஸோ அப்கமிங் டேஸில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ நான் இதை மாதிரி இதை விட இன்னும் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்டாக் அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த ஸ்டாக் நேமை வந்து கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நம்ம channel other channel pages and links வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. Okay, bye.